ஜூலை 21, ஆடி 6. அச்சுருவாணி. அண்ணலே, உலகனைத்தும் அசைகிறதெனினும் என் உள்ளம் அசையாதிருக்குமாக. சக்கரம் சுழல்கிறது, அதனுள் உள்ள அச்சுருவாணி சுழல்வதில்லை. சக்கரத்தை சுழற்றுவதற்கு அச்சுருவாணி அசையாதிருக்க வேண்டும். சக்கரம் போன்று சுழல்கிற மனம் அச்சுருவாணி போன்று அசையாது இருத்தல் வேண்டும். அசையாத மனம் ஆத்மஸ்வரூபமாய் விடுகிறது. நடுநிலையை அணுக அணுக அதன் அசைவு குறைகிறது. நடுநிலைக்கே வந்துவிடும் பொழுது அது அசைவதில்லை. நடுவு நின்றார் சிலர் ஞானிகளாவர், நடுவு நின்றார் சிலர் தேவருமாவர், நடுவு நின்றார் சிலர் நம்பனுமாவர், நடுவு நின்றாரோடு நானும் நின்றேனே. திருமந்திரம்.